Hello my dear number super. யார் அவன்? ஆஹா,
இவன் யாரா அவன்?
ஆனா என்ன
क्या क्या क्या
யா யா போல்தாக
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாங்க கொஞ்சம் ஒத்தே தமிழ்
யாரு போட்டு? என்னப்பா இது, என்னப்பா ஹிந்தியா?
எந்த எந்த வெள்ளாடு வெள்ளாடு வெள்ளாடு
தம்பி தம்பி எஸ்,
எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
எனக்கு கொஞ்சம் சொல்றியா? ஆ சரி, நீங்க அங்க இருந்து இங்க யார நக்க வந்திருக்கீங்க?
நான் நக்கோ நக்கோ
இல்ல யார அங்க இருந்து இங்க எதுக்கு வந்தீங்கன்னு யாரை பிடிச்சிட்டீங்க?
தமிழ் தமிழ்
நீங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. என்னைய
क्या क्या
என்னடா யார் தவிர வெளிநாட்டு வடநாட்டுல இருந்து வர்றாரு sir.
क्या
Tamil Tamil English English okay கேவா okay.
Milan Milan English English K K K K K K K K K
ஆஹா, நான் தான் தெரியாம வந்து மாட்டிட்டேன் நானு.
K K
sir அங்கிருந்து இங்க எதுக்கு வந்தீங்க? ஒரு
அங்க இருந்தோ ரோட்டோ ரோட்டோ தெரியாம வந்து வந்து வந்துட்டோம். தமிழ் நாக்கு நக்கு நக்கு வர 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 மாடு மாடு
அங்கிருந்து வந்திருக்கீங்க, இங்க யாரை பிடிச்சி இதுக்காண்டி வந்தீங்க?
யாரா பிடிச்சோ
ஏன் சார் நான் தப்பா கட்டிட்டேனே அழுவுறீங்க?
தமிழ் no no
ஓ சார், லேடிஸ் பார்த்துருக்கீங்களா? Ladies
ladies ladies ladies Tamil
ஏய் என்ன ஸ்டாண்டா இது? வெளுத்து போயிருது.
அண்ணே, கை வைக்க கூடாது.
क्या
நம்மளாம் கை வைக்கிற அளவாது. ஏய், நீ என்ன வந்து மண்டை மசாலா பிடிக்கிற? நீ மண்டை மசாலா பிடிச்சா அருண் சொல்லி தொண்டையா பிடிக்க சொல்லிடுவேன்.
क्या क्या
ஐயய்ய.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஓ, தமிழ் சுத்தமா தெரியாது.
தெரியும் தெரியும்
தமிழ் கொஞ்சம் குச்சி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தெரியும். பாவடைய ஊத்தா மொத்தமா தெரியும்.
கொண்ட
பாவடைய ஊத்தா மொத்தமா.
பாரு அவங்க தெரியும். ஆனா பாய் மேல
பால் வெளிநாடு வெளிநாடு.
ஓ, வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு.
ஆ
இங்க எதுக்கு வந்திருக்கு? யார் வந்திருக்கு? ஏன் வந்திருக்கு? யாரை பிடிச்சி ஊருக்கு போறதுக்கு வந்திருக்குது?
தமிழ் என்ன
தமிழ் தெரியாது.
கியா
பேர் பேரு ம்
பே கும்ப கும்ப பே கும்ப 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 ஆ
கும்மா கும்மா. இந்த பேர் கோத்தா யார் அவனுக்கு வச்சது கும்மா கும்மான்னு? இல்ல கேக்குறேன்.
கும்ப
நீ உன் வயசுல கும்முனாலும் புல் புல்தான் இருக்கும். சரி அதுக்கட்டு நான் இங்க எதுக்கு வந்திருக்கு?
எங்க துணிமணி வைக்க வந்தோம். துணிமணி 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 துணிமணி.
சிறப்பண்ண வந்திருக்கிறியா? துணிமணி வியாபாரம் பார்க்க.
ஆ கியா
இப்ப வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு துணிமணி வியாபாரம் பார்க்க வந்திருக்கிறியா?
ஆ
சரி, பார்க்க பிள்ளை நல்ல பிள்ளை இருக்க, அழகான பையலா இருக்க. நீ தமிழ்நாட்டுல வரக்கூடாது. இந்த மாதிரி பையனை கண்டு போடுவாங்க. நல்லா சொல்ற. என்ன கேக்குற? நீங்க தமிழ்நாடு வெளிநாட்டுல என்ன சாப்பிடுது?
சாப்பு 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 சாப்பா
என்ன சாப்பிடு?
சாப்பு சாப்பு
வாடாப்பா, மிருதங்கர சும்மாதான் இருக்காரு.
சபா சபா ஆ
சப்பாத்தி அப்படி சொல்லு. சரி, சப்பாத்திக்கு என்ன தொட்டுக்குது?
தொட்டுக்கோ தொட்டுக்கோ
வேற என்ன தொட்டுக்கிறியா?
தொட்டுக்கோ. ஆ கியா கியா
ஊர்ல கிழவி. சரி சரி சரி. உனக்கு அந்த மலையாளத்துல யாரை பிடிக்கும்? வெளிநாட்டுல யாரை பிடிக்கும் பிடிக்கிறது?
கொத்தா கிணி கிணி
என்னது இட்லியா?
கொத்தா கிணி கிணி
யாரா கோத்தாங்கிற?
கொத்தா கோ அங்கட கோ தா எங்கட தா கொத்தா
கோத்தா
கொத்தா கொத்தா கெனா கோ பிளஸ் கோ தா தா பிளஸ் கொத்தா கொத்தா கோ கொத்தா.
கோ தா. ஏ ஓ சரி.
ஆ தெரியாது தெரியாது.
தமிழ்நாட்டுல யாரு? யாருமே தெரியாது.
அதான் அவங்கள பொறுத்து திருமணி பார்க்க வந்துருக்கும்.
நீ துணிமணி யார் வகையை வந்திருக்க. பகல்ல இருந்து சாப்பிட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்களா?
சபு சபு ஆ துணிமணி ஆ
பகல்ல இதுல என்ன இருக்கு? துணிமணி. உங்க துணிமணியை நான் பார்க்கலாமா? நகி.
நை நை
ஏன் என்னடா அது துணிமணியை நான் பார்க்கணும்னு சொல்லி துணிமணியை பார்த்தா தானே அதை பார்க்க இருக்க முடியும்.
அதில் முக்கியமான காண்டம் காண்டம்.
முக்கியமான காரணம்.
ஆ வேண்டாம்.
அப்போ தமிழ் தெரியாது உனக்கு?
தெரியாது
தமிழே தெரியாது.
தெரியாது
மச்சான், இன்னைக்கு தாண்ட மனசார ரொம்ப நாள ஒரு ஆசை, இந்த மாதிரி வெளிநாட்டு போயிலே மனசார சித்திரம் சித்திரம். ஒக்க மக்க மாட்டின எனக்கு உனக்கு தமிழ் தெரியாது.
தெரியாது.
அடங்கோத்தா புண்டிச்சு மேலே, அடங்கோத்தா அப்ப வெள்ளை அடிக்கிறதுக்கு அறிவு இருக்காடா? ஏய், ஆளை பாரு, மூஞ்ச பாரு, முகல பாரு, லட்சத்தை பாரு, அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொல் இருக்கா, தெக்க இருக்கா, படிக்க இருக்கா, வேக்க இருக்கா, கிழக்க இருக்கா, சீப்பு இருக்கா, சூச்சுப்ப இருக்கா, படிச்சிருக்கா, எந்திரிச்சிருக்கா, ஆளை பாரு, சைஸ்ல பாரு, கோத்தா புண்டிச்சு மேலே அடிச்சு வச்சுக்க நன்னி எலும்பு காணாம போயிரும். நல்ல காக்கல எலும்பு காக்கல சதேச அங்கே வந்துட்டேன். ஏய், டேய் வாயில வாயில தூக்கி வச்சுட்டாங்களா? டேய் ஊமை பயல, டேய் பேசுறா, டேய் உன்னதாண்டா, டேய் துப்பு கட்ட பயல பேசுறா, டேய் மான கட்ட பயல பேசுறா, டேய் அறிவு கட்ட பயல பேசுறா, டேய் பேசுறா, பேசுறா, பேசுறாங்களா, பேசுறா, சுத்த மாதிரி ஊன்னு வருங்க.
இதெல்லாம் கேட்கணும்னு பப்புன் போட்டிருக்க பாரு. ஆ,
பேசு, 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 பேசு.
ஐயோ.
அந்த பப்படிக்கார மூடு, அந்த பப்படிக்கார மூடு வந்துருச்சு.
ஏய், என்னம்மா என்ன தமிழ் பேசுறியா இருந்தா இந்த மாதிரி திட்டியோ?
என்ன ஒன்னதான் என்னமா நீ தமிழ் பேசுறியா?
பேசுவேன்.
ஏடா மூஞ்சிய பிடிச்சவனே, எனக்கு தமிழ் தெரிஞ்சு சொல்ல வேண்டியதானே? உன் வாயில குழந்தை வச்சு வச்சுட்டாங்க. இல்ல கேக்குறேன்.
இந்த வீட்டு பாடத்துல எங்க மேடம் படிச்சீங்க?
வீட்டு போ, இது வீட்டு போனவாடா?
வீட்டு பாடம்.
ஒரு சூடு சூடு
ஆம்பளைக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும். ஆம்பளை கொடுக்கலாம், சாரைக்கு மரியாதை கொடுக்கணும்.
பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கணும். எனக்கு மரியாதை பெண்ணுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
ஆம்பளைக்கு மரியாதை இல்லையா உனக்கு வேலையே இல்லை.
பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க உனக்கு ஒண்ணுமே இல்லை.
என்ன
ஏமா இப்ப ஆம்பளை வந்து உனக்கு தேவையில்லை,
என்ன அந்த பிள்ளை என்ன சொல்லு பத்தியா?
நாங்க என்னைக்குமே ஆம்பளை கையில வச்சுக்கிறேன்.
ஒண்ணுமே இல்லையா பத்தியா?
ஒண்ணுமே இல்லை. அதான் சொல்லி முடு இருக்குது, இது மசுறு மசுறு ரெண்டு இங்கிட்டு தொங்குது,
என்ன மசுரா? நான் உன்னை கேட்டேன். ஆம்பளை எல்லாத்துக்கும் தொங்கதான், பொம்பளை எல்லாரும் தொங்கதான் செய்யும்.
முடி முடி தொங்குது தொங்குது தலைமுடி.
உனக்கு தொங்குமா தொங்காதா? என்ன தொங்குது? ஆஹ் அதை வச்சுக்க. ம்
சரிம்மா, இப்ப ஆம்பளைய குறை சொல்றிய, ஆம்பளை தான் போனாலும் எதுவும் பண்ண முடியாது.
ஆட போய் ஆகிட்டு எப்ப பார்த்தா வர்றப்ப கூட ஆம்பளை எல்லாம் பண்ண முடியாது, ஆம்பளை பண்ண ஆம்பளை எல்லாம் பண்ண மாட்டேனா? ஆம்பளை இல்லாம தான் நல்லா பண்ணுவேன்.
ஏமா இப்ப சொல்றிய, இப்ப ஆம்பளை உங்க ரெண்டு இதுலயும் எச்சி படிச்சா படலையா?
எது
உங்க ரெண்டுலயும் ஆம்பளை எச்சி படிச்சா படலையா?
எச்சி ஆம்பளை கை படுத்தா பண்ண கேக்குறியா? இன்ன வரைக்கும்
ஆம்பளைய நல்லா கேள்வி புரிஞ்சுக்கணும். ஆம்பளை வச்சு ஒரு ரெண்டுல படிச்சா படலையா?
பாடல
படலையா? எப்படி சொல்ற? இப்ப இப்ப நானும் உங்க ஊர்ல இருந்து சங்கத்துக்கு வரணும்.
வாயில சொல்றேன். ம் ஆமா.
சங்கத்துக்கு வரும்போது வண்டியில வர்றீங்க, டூ வீலர்ல, ஸ்கூட்டியோ டெஸ்கோ ஏதோ ஒண்ணுல வர்றீங்க.
ம் ம் ம்
வரும்போது உலட்டி இருக்குமே, டயர் ரெண்டு உலட்டி இருக்குமே, உலட்டுச்சு.
ஆ ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு.
அங்க இருந்து வர வழியில இங்க இருபத்தி நாலு மணி நேரமா ஆண்கள் இரவோ பகலோ என்று பாராமல் இங்கு பஞ்சர் ஒட்டப்படும், இங்கு ஏர் பிடிக்கப்படும் அப்படி போர்டு போட்டிருக்கா.
ஆ பஞ்சர் ஓட்டம் ஏன் பிடிக்கப்படும். சரி.
அங்க ஒன்னாவது உன் வண்டியை உரியா,
ஆமா, ஏன் வண்டி எப்படி ஓட்டு ஓட்டு அந்த வண்டி.
வண்டி வந்த வண்டியை உரியா, ஓட்டின வண்டிய உரியா.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்ப அந்த ஆள் வந்து ஏர் பிடிக்கிறாரா? புடிச்சுக்கிட்டு ரெண்டு விளாண்டு வச்சு தொட்டு வந்து வச்சு பாக்குறாரா?
ம் லூசு பையில அதுக்கு வண்டி வந்து வண்டியில ஏற் பிடிக்கிறாரா? வண்டியில ஏற்றி வைக்கிறாரு. அவர் ஏமையில ஏற்றி வைக்கிறாரு, ஏமையில ஏற்றி வைக்கிறாரு.
ஏமா ஓ தானே, ஓ வண்டி தானேமா, ஓ வண்டி தானே,
வண்டியே இருக்கலாம், வண்டியே வைக்கலாம். ஏமையில ஏற்றி வச்சா சும்மா வருவான் நானு இல்ல கேட்கிறேன்.
உங்க ரெண்டு ஜாமன் தானே, ஓ ரெண்டு ஜாமன் தானே அது.
ஏது சாமா வேற பொம்பளை வேற. பொம்பளைக்கு சாமானுக்கு வித்தியாசம் பேசக்கூடாது. ஆ தெரியுமா?
இப்ப நீ ஆம்பளை தேவையில்லை சொல்றீங்க.
ஒரு நிமிஷம் புடிச்சுக்க. சரி யாரு
என்னது
இந்த ஸ்டேரிங் இப்ப இழுத்து பிடிக்கிறோம்ல, அது யாரு?
குடிக்கிறீங்க நீங்க தானே?
நானு.
ஆ சரி, சாவி நீங்களே போட முடியும்.
இப்ப ஸ்டேரிங் நானு. சாவி யாரு? சாவி நீங்க.
ஆ நாங்க
நீங்க நீங்க இருக்கிற வண்டியில இருக்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், சாவி மட்டும் நீங்க.
நாங்க நீங்க
நாங்க
சரி சரி.
வண்டி. சரி சரி, ஓட்டையில.
ஸ்டேரிங். ஸ்டேரிங் சாவி எதுல விடுவேன்? ஆ, அப்ப அது யாரு?
ஏமா சாவி இருந்தாலும் உன் ஓட்டைக்கு வேலை.
ஓட்டல சாவிக்கு வேற. ஓட்டெல்லாம் வேற பக்கம் விட்டு கிடப்ப
ஏய் ஏய், நான் சொல்றேன், என்னதான் சாமியா இருந்தாலும் ஓட்டையா இருந்தாலும் ஓட்டுற டிரைவர் நான்டா.
நாங்க ஏதாச்சும் நோண்டிட்டே இருப்போம். ஆ ஓட்டுற டிரைவர் நாங்களாமா?
நீ ஓட்டிட்டாலே சாவி இல்ல வச்சுக்க, என்னைக்கு வந்து உங்க அந்த நவத்தவே முடியாது.
ஏமா இப்ப நீ பொம்பளை எல்லாரும் ஓட்டுவ, நான் சைக்கிள் ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுவேன், ஏரோப்ளேன் ஓட்டுவேன், ரெண்டு பொம்பளை ஓட்டுவேன்.
ஓட்டுவோம்ல. நானும் சைக்கிள் ஓட்டுவேன், நானும் கார் ஓட்டுவேன், நானும் ஏரோப்ளேன் ஓட்டுவேன். ஊரு அதான் அதிசயம். ஆம்பளைக்கு செய்யாத குத்தம் ஒண்ணு தோணும், ஆம்பளை பொம்பளை ஓட்ட மாட்டேன். நீ ரெண்டு பொம்பளை ஓட்டா நான் ரெண்டு ஆம்பளை ஓட்டிட்டு போறேன். இதுல விஷயமா?
இப்ப நினைச்சு வச்சுக்க, இந்த நெக்கிலையா உனக்கு குழந்தை தர முடியும். நீ நிறைய வாங்க
யாரு நீ? எனக்கு குழந்தை நீ ஏன் குழந்தை மாதிரி இருக்கிற?
சரி
நீ எனக்கு குழந்தை தரியா?
வாங்கத்தாரு. இப்ப இருலாம் பனைமரம் பெருசா இருக்கு, பள்ளி சிறுசா இருக்கு.
ஆமா.
பனைமரம் மேல பள்ளி ஏறுமா?
நீ நினைக்க தப்பு. நீ வந்து இப்ப அந்த குழந்தை கொடுக்க முடியாது.
சரி, ஏன்
ஏன் தெரியுமா? குழந்தை கொடுக்கறோம்னா நீ முன்னாடி ஆம்பளைங்க பிள்ளை கொடுக்கற நாங்க பார்த்துட்டே உட்காந்துருக்கணும். இப்பெல்லாம் நாங்க அதை பத்தி கவலையே பட மாட்டோம்.
பாக்கத்தாமா அப்படி?
விறு விருன்னு போவோம், ஊசியா போவோம், பிள்ளை பெற்று வந்துகிட்டே இருப்போம்.
இப்பதான் ஊசியில போறீங்களோ? ஊசிக்கு மருந்து யார் கொடுக்குறா?
யார் தர? டாக்டர் கொடுக்குறாரு.
அந்த
டாக்டர் அம்மா கொடுப்பாங்க.
ஏமா அந்த மருந்து ஆம்பளை இருந்தாலும் வருது,
அப்ப உங்கள்ட்ட மருந்து இருக்கா?
மருந்து இருக்கு.
அப்ப காமி பார்ப்போம்.
இல்ல திறந்துக்காம உள்ள வாங்க.
அந்த மருந்து வெள்ளையா இருக்கா சிவப்பா இருக்குன்னு பார்ப்போம்.
சரி, என்ன பேசுனா பேசுவீங்க?
பேசுவோம்ல.
இந்த நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க?
நான் வியாபாரம் பாக்குறேன்.
என்ன வியாபாரம்?
வியாபாரம் சொல்லிட்டுங்களா?
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் பார்த்தா வலிக்கிட்டு போயிடும்.
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் கேட்கிறேன்.
வியாபாரம் சொல்லிட்டீங்களா? நான் வந்து இறந்த பழைய வியாபாரம் பாக்குறேன்.
இழந்துட்டியா?
பார்த்தா அப்படின்னு தெரியும் எனக்கு.
என்னது?
இறந்த படம் மாதிரி.
நான் பழம்.
ஏய், அந்த பிள்ளை இழந்து இழந்து இருபது வருஷம் ஆச்சு.
அதே பார்த்தா இறந்த படம் மாதிரி எனக்கு தோணலையே.
ஆமா, எனக்கு மாமாவில பார்க்க போற அவர்தான்.
ஆமா, கண்டவனே போய் பார்த்தா ஐயோ.
சரி, எங்க அவங்க யாரும் எடுத்து சொல்லுங்க பாப்போம்.
இது கேட்ட வேண்டாம் பல, இது கேட்டா இடிக்க பல.
உங்க வியாபாரத்தை எடுத்து சொல்லிட்டீங்க.
தம்பி, உங்க வியாபாரம் என்ன?
என்ன வியாபாரம் தெரியுமா?
எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க.
சொல்லுங்க பாப்போம். புளி ஏம்பழம், புளி ஏம்பழம், ஏம்பழம், புளி ஏம்பழம், புளி ஏம்பழம்.
புலி ஏம்பலடா ஆட்டா பாடு. புலி ஏம்பலா
ஆ
அவர் ஏன் சும்மா சும்மா கேட்கறது தெரியுமா? அவர் எதுக்கு அவர் எதுக்கு சும்மா
அவனை பேச விட்டு தொலை, நாசப்பட்டு பரவாயில்ல. ஓ, நீயே பேசிட்டு
புளி ஏம்பழம், புளி ஏம்பழம், புளி ஏம்பழம்.
தம்பி, நான் வாங்கி பண்ணலாமா? ஆமா.
இதை கொட்டா எடுத்த பழம்.
எடுத்த பழம் இது சோறாக இருக்க பழம்.
அடக்கமா
ஏங்க உங்க பழைய புளியாமலையா வரும்.
ஏ ஆ
கொட்டை எடுத்த பழமா கொட்டை எடுக்காத பழமா?
கொட்டை
கொட்டை எடுத்த பழம்னா நான் வச்சுக்கிறேன், கொட்டை எடுக்காம இருந்தா அருண் என்கிட்ட கொடுத்துருங்க.
அந்த பிள்ளை கொட்டை இருந்துச்சுன்னா கொட்டையோட முழுகிடும்.
இல்ல கொட்டை எடுக்காதமா.
ஆமா, அப்பதான் ஊதி எடுப்பாரு.
சரிம்மா,
இந்த இடத்துல வேண்டி சேர்த்து விடுவோம்.
பண்ணுவோமா?
போட்டோம்.
ஆடுனா பாடுனா உட்காந்தா படுத்தா
ஆறு பாரு உக்காரு போயா. நான் படுத்த எல்லாம் சேர்ந்து வந்து படுத்துருவாங்க.
இல்ல, அது நான் ஒரு ஆள் படுத்து. அடுத்து ஆடுவிமா.
ஆ
எங்க உங்க தனித்தனி தனிமையை கண்டுக்க பார்ப்போம்.
சரி. அடி ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசாப்பூ சேலக்காரி, அடி நீ கட்டுமா போகட்டுமா, அடி சொல்லுடி என் மனப்பாட ராத்திரி குட்டி.
அல்லடா
இது எனக்கு மட்டும் ஏத்த குண்டி,
உனக்கு மட்டும் ஏத்த குட்டி தம்பி நீயே வச்சுக்க.
இது எனக்கு மட்டும் ஏத்த குண்டி.
ஒரு நேரம்
ஏன்னா அவர் பொம்பளை ஆசைலாம் இல்ல, செய்யறோட சரி.
ஓ நேரமா கனகர தண்ணியில ஏத்துது.
ஏய், உனக்கு நான் என்னடா முறை வேணும்? ஏண்டா நான் ஏற்கனவே ஆளு கிடைக்காம அலைஞ்சு கிடக்கேன்.
என்ன தெரியல.
நீ இந்த வேணாம் மாட்டிக்கிட்டு நீ உன்னை வெளுத்து விடுவேன். நான் ரொம்ப மோசமானவன், பார்க்கதான் டிசிப்ளினா இருப்பேன், நீட்டா இருப்பேன். பட் ரொம்ப போய ஏய் என்ன பேச முடியாது அவனே ஒரு மயிரை கொடுங்க தடிக்க
ஊதிட்டே வச்சுக்க. ஒரே உங்களை பத்தி பெருமை பேசுறத.
அடி அலைவரையாவை தாண்டி அருமை வீசக்கார தாண்டி ஆறு வட்டை நாடு தானே, ஆறு வட்டை நாடு தானே, சாலூர் சோழையாட்டி பேரு தானே.
பேச. ஓ
அடி ஆட்டாதடி என்கிட்ட ஒரு தனனா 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 தனனா.
ஆஹா, என்னடா பல்பு பீஸா போச்சு, நான் என்ன பண்ணுவேன்? அதுதான் சொன்னேன், இந்த மாதிரி முரட்டு பொம்பளைட்டெல்லாம் போகாதடாங்கிறேன்.
ஒரே ஒரு பழம் ரெண்டு கொட்டை அது வச்சிருந்தேன்.
போச்சா?
போச்சே.
சரி, என்கிட்ட வாங்கிக்க, கடை வாங்கிக்க தம்பி, என்கிட்ட கடை வாங்கிக்கடா.
உங்களை என்ன இருக்காங்க சொல்றீங்க?
உன்னை சொல்லுங்க.
பாடி புள்ள ராசாத்தி
வாடி போன ராசாத்தி
வச்சிருக்கே ரோசாப்பு.
வந்திருக்கேன் ரோசாப்பு.
வாடி புள்ள.